நம் சென்னை மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் இவங்களுடைய கிளாஸ் வந்து சேலம் போட்டிருந்தாங்க. நான் போயிருந்தேன். அங்கே போயிட்டு பத்து நாள் கிளாஸ் நான் அட்டன் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் இங்கே வச்சுருந்தோம் சென்னையில், அதாவது வண்டலூர் பக்கத்தில் அதில் வச்சுருந்தோம். ட்ரிபிள் ஐடி காலேஜுக்கு ஆப்போசிட்டில் நம்மளுடைய ரெஸ்டாரண்ட் ஆர்ட் அண்ட் ட்ரீட் இருக்குது. நடுவில் இதை பற்றின ஐடியாஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் சேலமில் JAI VILLAGE COOKING அப்படின்னு ஒருத்தவங்க கிளாஸ் போட்டிருந்தாங்க. அங்கே போய் நான் அதனுடைய இதெல்லாம் என்ன பண்ணணும், ரெஸ்டாரண்ட்னா எப்படி ரன் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சேலமில் அந்த கிளாஸ் போய் நான் அட்டன் பண்ணேன். அவங்க ரொம்ப நல்லா அழகாக சொல்லி கொடுத்தாங்க. எல்லா டவுட்டையும் அவங்க கிளியர் பண்ணாங்க. அதனால அப்போ நான் அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போதே நம்ம சென்னையிலேருந்து நிறைய பேர் கால் பண்ணி அவங்கள கேட்டாங்க. அவங்களும் வந்து இங்கே வரணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கும்பொழுது ஆர்ட் அண்ட் ட்ரீட் ரெஸ்டாரண்ட்டுக்கே வாங்க, வந்து இங்கே கேட்குறவங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டதுனால அவங்க டீமோட இங்கே நம்மளுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்காங்க. ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை வண்டலூர் இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து கண்டிகை நல்லம்பாக்கம் ட்ரிபிள் ஐடி காலேஜ் ஆப்போசிட்ல இருக்கு நம்மளுடைய ஹாட் அண்ட் ட்ரீட் ரெஸ்டாரண்ட்டு. நீங்கள் தொழில் ஆரம்பிக்கணும், ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரியில என்ன வேணாலும் உங்களுக்கு தெரியணும், என்ன டவுட் இருக்கோ அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் இவங்க கண்டிப்பாக கிளியர் பண்ணி வைப்பாங்க. நிறைய பேர் புக் பண்றீங்க, அதுல நிறைய பேரை வந்து நம்ம இங்க கொண்டு வர முடியாதுங்கிறதுனால ஒரு லிமிடெட் சீட் தான் இவங்க கொடுக்குறாங்க. அதனால கொஞ்சம் முன்னாடியே கொஞ்சம் புக் பண்ணிக்கோங்க. அனைவரும் வாங்க, நம்ம நேர்ல சந்திக்கலாம். வணக்கம்.